7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள், ஆரம்பியுங்கள் உங்கள் பணியை.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நாளைக்கு கிறிஸ்மஸ்.
நீங்கள் வேற லெவல்ல கலகட்ட ஆரம்பிச்சிருக்குது உங்களுடைய முகமெல்லாம்.
சிக்கன் முட்டை கேக்கெல்லாம் தட்டுப்பாடு வராதாம். அதே மாதிரி கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பலத்த பாதுகாப்பு.
ஆமாம் ஆமாம். ம்
இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இந்த யாழ்ப்பாணத்தை யாழ் குடா நாட்டையே உலுக்கிய இந்த எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காம்.
ஆமாம், அறிவிக்கப்பட்டிருக்கு.
சந்தோஷம்.
ம்
அப்படி செய்திகள் ஒன்றுண்டா வந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கெல்லாம் இராணுவ பாதுகாப்பை நீக்கி இருக்கிறாங்க.
ம்
அதை பற்றியும் செய்திகள் வந்திருக்கு. ஒன்றுண்டா படிக்கிறேன், என்ன கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
சரி சரி. ம்
வீரகேசரி பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக சட்ட திருத்தங்களை விரைவில் நிறைவேற்றுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு அமைச்சுக்கு அறிவுறுத்தல் என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்து கிடக்குது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை திருத்தம் செய்யாமல் வாக்கெடுப்பு தினத்தை தீர்மானிப்பதில் கொஞ்சம் சட்ட சிக்கல் காணப்படுகிறதா. ஆகவே சட்ட திருத்த பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சுக்கு அறிவித்திருக்கன்னா, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் நடத்துவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்காகத்தான் இந்த அறிவுறுத்தலை அமைச்சுக்கு வழங்கியிருக்கிறாங்க.
இப்பவே ஒவ்வொரு கட்சிகளும் பேசிட்டு இருக்கு, ஆரம்பிச்சு விட்டாங்களா பேசுறதுக்கு.
ஓ
எப்படி தெரியுமா?
ஆ
சேர்ந்து போட்டிடுறதா, தனித்து போட்டிடுறதா, விலகி நிற்கிறதா, இல்லாட்டி வெளிக்கிட்டு போறதா, இந்த மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறாங்களா.
ஆ அந்த மாதிரி
உள்ளக தகவல்கள் வந்தது, கதைக்கிறாங்களான்ற கதை வந்தது.
கதைச்சிக்கண்ட என்ன? ஓ ஓ சரி சரி, கதைக்கிறாங்க. பாதுகாப்பு பணிகளில் இருந்து முப்படை அதிகாரிகள் நீக்கம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான போலீஸ் பாதுகாப்பு தொடர்கிறது என்ற செய்தி இன்றைக்கும் வந்திருக்கு முற்பக்கத்தில் வீரகேசரி பத்திரிகையில. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு கடமைகளிலிருந்து முப்படையினர் நீக்கப்பட்டுள்ளனர்.
ம்
எனினும் அவர்களுக்கான போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்தும் வழங்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பணிப்பாளர் கேர்னல் ரவி ஹேரத் சொல்லியிருக்கிறார் அண்ணா. அவர் தெரிவித்த செய்தி.
இப்ப அச்சுறுத்தல் இருக்கிற ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவாம் அவருடைய பாதுகாப்பு இப்படி குறைக்கப்பட்டது பிழை என்று கட்டும் எதிர்ப்பை முட்டு பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ம்
அப்ப அவங்க அரசாங்கம் சொல்லியிருக்க ஒவ்வொரு 6 மாசத்துக்கு நாங்க மீள் பரிசீலனை செய்வோம் பாதுகாப்பு குறித்து.
பாதுகாப்பு சம்பந்தமாக என்ன?
ஓ அதான் இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தி விட்டு இராணுவத்தினர் மீள அழைச்சதாம் அழைப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டக்கல தெரிவிச்சிருக்காருன்னா.
ம் ம் என்னென்ன பெரிய செலவாம் என்ன? ம்
ஓ கடுமையான செலவு. அதனால 6 மாதங்களுக்கு ஒரு முறை பாதுகாப்பு விடயங்கள் மீள் பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டக்கல தெரிவித்த செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா.
சரி சரி, அடுத்து.
அரிசி இறக்குமதியால் சுங்கத்துக்கு 430 கோடி லாபமா.
ம் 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 வரி எவ்வளோ வரி?
ஓ கேப்பாப்புல சென்ற ரோஹிங்கியா அகதிகள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம் ம் ம்.
அந்த தஞ்சம் கோரி முள்ளிவாய்க்கால் கடற்படையில கரையை ஒதுங்கினாதானே மியன்மார் அகதிகள் மீண்டும் முல்லைத்தீவு கோப்பாப்புல விமானப்படைத்தளத்துக்கு நேற்று மாலை 5 மணியளவில் அழைத்து வரப்பட்டனர் என்கின்ற செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது.
ஓமாம் ஓமாம். ம் ம்
மஹிந்தவுக்கு பாதிப்பு ஏற்படின் அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுன கடும் விமர்சனம். நீங்க ஏற்கனவே சொன்னீங்க மொட்டு கட்சி எதிர்ப்புகளை வெளியிடுறாங்கன்னு சொல்லி.
ம் ம்
வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது அனுரவுக்கு சவால் மிக்கது, முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்த செய்தி வந்திருக்குன்னா. புதிய அரசியலமைப்பில் சுகாதார சேவை அடிப்படை உரிமை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. ஜனாதிபதி கூறுவது போன்று தேர்தலை நடத்த முடியாது, உள்ளூராட்சி விவகாரம் தொடர்பில் உதயகம்பன்வில ஏதாவது ஒன்று கதைக்கத்தானே வேணுமே அவரும் பேதிறந்து அதான் சொல்லியிருக்கார்.
ம். <laughs>
ஜனாதிபதி சொல்லுவது போன்று தேர்தலை நடத்த முடியாது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
சரி.
நாம் துன்புறுவதை அரசு உணர வேண்டும். சர்வதேச செஞ்சிலுவை சங்க மாநாட்டில் வலிந்து காணாமல் பார்க்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்தல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் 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 ம்.
பங்களாதேசுக்கு செல்லும் மின்சாரத்தை இலங்கைக்கு விற்க முயற்சிக்கும் அதானியாம் ஓ என்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
ஆ, இதுவரையா?
இது வேற என்ன, 159 ஆசனங்கள் இருப்பதால் அரசு மமதையில் செயற்படக்கூடாது என்று தயாசிறி ஜெயசேகர சொல்லியிருக்கிறார்.
ம் ம். சரி, ஞாபகப்படுத்தியிருக்கேன். ம்
மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம், அரசாங்கம் மின்சார சபைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்குன்னா அதனால ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம், அரசாங்கம் மின்சார சபைக்கு உத்தரவா
ம். அப்ப முதல் வேற மாதிரி கதைத்தீர்கள், இப்ப வேற மாதிரி செய்கிறீங்களென்று கடும் எதிர்ப்பை.
ஐக்கிய மக்கள் சக்தி வெளியிட்டிருக்குன்னா.
ஆமாம்.
அடுத்த வருடம் இலங்கை அமெரிக்கா ஒத்துழைப்பு மேலும் பலவடையுமாம் எதிர்பார்ப்பதாக கூறுகிறார் தூதுவர் ஜூலி ஷங்.
ம் ம் ம்.
அடுத்த வருடத்தில் உலகமிண்டாக்கி வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
சரி சரி.
கிறிஸ்துமஸ் புது வருட பண்டிகை, நாடு முழுவதும் தீவிர பாதுகாப்பு, அனைத்து தேவாலயங்களுக்கும் போலீசார் ஆயுதப்படையினரால் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்சா வந்து கிடக்குன்னா.
ம் ம் ம்.
ஏப்ரலுக்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல் என்கிற செய்தியும் வந்திருக்குது.
சரி.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான முப்படையினரின் பாதுகாப்பு நீக்கம், இதுல முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, அதே மாதிரி மஹிந்த ராஜபக்ச, அதே மாதிரி மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோட படங்களோடு வந்திருக்கு.
ம் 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 ம்.
மின்சார கட்டணம் திருத்தப்படுமா?
படுமா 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 தெரியா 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 தெரியா, வாய்ப்பில்லை வாய்ப்பில்லைன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
திருத்தப்படுமா கேள்விக்குறியுடன் வந்திருக்கு. மியான்மர் அகதிகள் முல்லைத்தீவு முகாமில் கேப்பாப்புல விமானப்படை முகாமில் தங்க வைப்பு என்கிற செய்தியும் இதிலேயும் வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மே மாதத்தில் நடத்தவும் உதயகம்பன்பில தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்.
பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி முட்டைக்கு தட்டுப்பாடு ஏற்படாதா?
ஆஹா.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ம்.
யாழ்குடாவை உலுக்கிய எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் பாதிக்கப்படுவோர் தொகை குறைந்தது என்கின்ற செய்தியும் வந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த கரவெட்டி பருத்தித்துறை சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்குட்பட்ட பகுதிகளில் தான் அண்மை காலங்களாக ஏற்பட்டிருந்த இந்த எலிக்காய்ச்சல் அந்த நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்த செய்தி வந்திருக்கு.
ஓ சரி. ம்
அதே போன்று இன்டர்போல் தேடிய ஆஸ்திரேலிய சிப்பாய் இலங்கையில் இல்லை, போலீஸ் பேச்சாளர் தெரிவிச்சிருக்கிறார்.
அவர் இங்கு இல்லை என்று போலீசார் அறிவித்திருக்கிறார்கள்.
ஓ ஆமாம்.
ம்
இந்த அரசும் பிடிவாக்காவிடின் தையிட்டி காணிகளுக்குள் உறுதிகளுடன் நுழைவோம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
கடுகதி ரயிலுடன் செல்வி. என்னென்ன இது சரியான சோகமான செய்தியாக கிடக்குது.
ஓ, இந்த செல்ஃபி பிரச்சனை பெரிய பிரச்சனை போயிட்டு.
இரு பெண்கள் உயிரிழப்பு, யாழில் இருந்த வந்த ரயிலுடன் மோதணும். ஐயோ, எப்படி ஒரு சோகமான செய்தி. என்னன்னா செல்வி எடுக்கும் போது ரயிலுடன் மோதுன்னு பாடசாலை மாணவி ஒருவரும் பெண் ஒருவரும் சம்பவ இடத்திலே பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறாங்க.
ம் ம்
இது தேவையா?
அதான் இப்போ நானெல்லாம் செல்ஃபி எடுத்து பழகவே இல்லை. செல்ஃபி எடுக்கவே தெரியாது எனக்கு.
எடுக்கிறல்ல நீங்க?
ஓ, எடுத்ததே இல்லை நான்.
எடுத்து இது நாங்க நம்புறதா?
ஓ, உண்மையாக தான் சொல்கிறேன். நான் செல்ஃபி இப்படி பார்க்கறதான், அதை எடுத்தது இல்லை, எடுக்க தெரியாது.
அதனால செல்ஃபியெல்லாம் எடுக்கிறத குறைஞ்சு கொள்ளுங்க.
ஓ
பாருங்க என்ன மாதிரி ஒரு சம்பவம் என்ன இது.
ம்
வருடாந்தம் 14,000 கோடி ரூபாயை விழுங்கும் 115 நிறுவனங்களாம். அவை குறித்து மீளாய்வு செய்யும் அரசாங்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா. என்னடா இந்த வருடாந்தம் பராமரிப்புக்கு 140 பில்லியன் 14,000 கோடி ரூபாய் செலவாகும்.
ம்
115 அரசு நிறுவனங்களின் பங்களிப்பை அரசாங்கம் மீளாய்வு செய்யும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிச்சிருக்கிறார்.
அது ஏற்கனவே பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் தான் அந்த அரசாங்கத்தை, அதாவது அரசாங்கத்துக்கு சுமையா இருக்கிற, மக்களுக்கு சுமையா இருக்கிற, மக்களுடைய வரி பணத்துக்கு சுமையா இருக்கிற, நட்டத்திலே இயங்கிட்டு இருக்கிற என்ன நிறுவனங்கள் அப்படின்ற
இப்படியான இதுகளை தான் இதென்ன போறாங்களாம் செய்தியும் வந்திருக்கு.
பட்டியலிட்டு அதை கொஞ்சம் கவனிக்க போறாங்களாம்.
வேற என்ன, நாளைக்கு எனக்கு விடுமுறை தானே?
ஓ, நீங்கள் நீ அப்படி தானே கேட்குறீங்க, செலிப்ரேட் பண்ணணும்னு விரும்புறீங்க, அப்புறம் என்ன?
நாளைக்கு நாளண்டைக்கலாம் நாங்கள் ஊருக்கு போறோம் இல்லையா?
அதுதானே பாருங்களேன், அதுதானே.
யாழ்ப்பாணத்துக்கு போகிறோம். தேனி காய்ச்சலாம் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
சரி, நீங்களும் பயணங்கள் மேற்கொள்ளுகிற பொழுது கவனமாக போயிட்டு வாங்க. இந்த மது போதையில் வாகனங்களை செலுத்த வேண்டாம்.
ம் ம்
பண்டிகை காலம் என்ற படினால் என்னென்னா, எனவே அதனால் இருந்த உயிரிழப்புகள் பேராபத்துக்கள் இருந்து நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் போயிட்டு வரணும்.
சரி, நன்றி நன்றி
இனி சந்திப்போம். எப்படா எப்படி பாப்போம், அடுத்த வரையும் தெரியல. உங்களை முன்கூட்டிய நத்தார் வாழ்த்துக்கள்,
நன்றி. உங்களுக்கு அட்வான்ஸ் விஷயம் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்றேன்.
அட்வான்ஸ் விஷஸ். சரி அண்ணா, பாய், டாடா மக்களே, போயிட்டு வரேன்.
நன்றி.
பேப்பர் படியன் போறா.